வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே 50 நாள் கடந்ததுக்கு அப்புறம் கண்டஸ்டன்ஸ்க்கு வந்து ஒரு Surprise கொடுத்தாரு விஜய் சேதுபதி சார். அது வந்து ஒரு கிஃப்ட் பாக்ஸாக வந்து அனுப்பப்பட்டது. ஸோ அந்த Surprise முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு Surprise வந்து கொடுக்குறாரு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கிஃப்ட் பாக்ஸை அனுப்பிச்சு சர்ப்ரைஸை வந்து அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் விஜய் சேதுபதி சார் லிவிங் ஏரியாவில் உட்காந்துட்டு இருக்க கண்டஸ்டன்ஸ் கிட்ட வந்து பேசிட்டு இருக்காரு. ஸோ அவர் வந்து வழக்கம் போல் லைக் பாய் சொல்கிற நேரம் வந்தாச்சு அப்படின்ற மாதிரி கண்டஸ்டன்ஸ் எல்லாம் வந்து பாய் சார் அப்படின்ற மாதிரி சொல்லி எந்திரிப்பாங்க. உடனே வந்து விஜய் சேதுபதி சார் நான் தான் பாய் சொன்னேன், எல்லாரும் உட்காருங்க அப்படின்னு உடனே ஜெஃப்ரி பிடிச்சிட்டாரு. லைக் ஜெஃப்ரி வந்து என்ன கேட்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, சார் ஏதாவது ஸ்டோர் ரூமில் நான் எடுக்கணுமா சார் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஓ, இப்போ இருந்தே நீ இண்டிவிஜுவல் கேம் ஆட ஆரம்பிச்சிட்டியா அப்படின்ற மாதிரி கேட்டு லைக் உடனே அவர் கேட்டதுக்கப்புறம் எல்லாரும் நான் போகிறேன் நான் போகிறேன் சார், ஏதாவது எடுக்கணுமா அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே சாச்சனா வந்து நான் போகிறேன்னு கத்துவாங்க. உடனே வந்து யார் இது வரைக்கும் போகல அப்படின்னு கேட்பாங்க. நான் தான் போகல அப்படின்ற மாதிரி சாச்சனா சொல்லுவாங்க. உடனே ஓகே யார் வேணாம், பர்த்டே பாய் ராணா போய் எடுக்கட்டும்னு சொல்லிட்டு ராணா வந்து ஸ்டோர் ரூமுக்கு அனுப்புகிறாங்க. ஸோ ராணா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பவுலில் ஒரு ஷீட் இருக்குது, அதை வந்து ரவுண்ட் பண்ணியிருக்கு. ஸோ அதை வந்து ஒவ்வொருத்தருக்கும் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ ஒவ்வொருத்தரும் எடுத்துடுறாங்க, யாரும் பிரிக்காதீங்க அப்படின்றத சொல்லிடுறாரு. ஸோ எல்லாரும் எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுறாங்க. அங்கே இன்னொரு surprise. So that left right, so left side பெட்ரூமில் யார் யார், ரைட் சைட் பெட்ரூமில் யார் யார் அப்படின்ற மாதிரி. ஏன்னா இனிமேல் இண்டிவிஜுவல் கேம் தான் அப்படின்றப்ப பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் கிடையாது. ஸோ ரைட்டு லெஃப்ட்டில் யார் உட்காரணுமோ, ஐ மீன் நைட் வந்து பெட்ரூம் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்றத அதில் வந்து மென்ஷன் ஆயிருக்கு. ஸோ ரைட் டீமில் யார் யார் இருக்கா, லெஃப்ட் டீமில் யார் யார் இருக்காங்க அப்படின்றத பார்த்துவோம். இது வந்து டீம் கிடையாது, லைக் ஒன்லி பெட்ரூமை யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு சைடு மட்டும் இதில் சொல்கிறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த பிக் பாஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெட் வந்து பக்கத்து பக்கத்தில் இருக்கும், எல்லாமே ஒரே ஏரியா ஒரே பெட்ரூம் மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வந்து ரெண்டு இடமா பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற பட்சத்தில் ஸோ எல்லாரும் இண்டிவிஜுவல் கேம் தான் விளையாடணும், பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் இல்லை அப்படின்னோடனே மேபி எல்லாருக்கும் வந்து மாற்று கருத்து இருக்கும், எல்லாரும் ஒரே பக்கம் இருக்கிற பெட்ரூம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ஸோ பிக் பாஸே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த குலுக்கல் முறையில் யாருக்கு ரைட் வந்திருக்கோ அவங்களாம் ரைட் சைட் பெட்ரூம், யாருக்கு லெஃப்ட் வந்திருக்கோ அவங்க லெஃப்ட் சைட் பெட்ரூம் வந்து படுக்கணும் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ that இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் யார் யார் ரைட் பெட்ரூமில் படுக்க போகிறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா like Sivakumar and then Arun, Muthukumaran, Sachana, Dharshika, Vishal, Sathya and then Anandhi, அதுக்கப்புறம் ராணவ், இவங்கெல்லாம் வந்து ரைட் சைடு இருக்கிற பெட்ரூமில் படுப்பாங்க. ஸோ லெஃப்ட் சைடு இருக்கிற பெட்ரூமில் யார் படுப்பாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா Rayan, Jacqueline, Anshitha, Jeffrey, Soundarya, Manjari, Pavithra and then Ranjith, அதுக்கப்புறம் தீபக், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா லெஃப்ட் சைடு இருக்கிற பெட்டில் வந்து படுப்பாங்க. ஸோ that இந்த பர்டிகுலர் பிரிவினை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்லி ஃபார் பெட்ரூம் நினைக்கிறேன். ஸோ டாஸ்க்குன்னு வரும்போது இல்லை மற்ற பிளே எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இண்டிவிஜுவல் கேம் தான். ஸோ நாளைக்கு வேறு மாதிரி ஒரு ஆட்டத்தை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இனிமேல் மாற்று கருத்துக்கள் நிறைய வரதுக்கான வாய்ப்பு இருக்குது இண்டிவிஜுவல் பிளேயராக எல்லாரும் ப்ளே பண்ணாங்க அப்படின்னா. ஸோ that என்னென்ன விஷயங்கள்லாம் மாறுது, என்னென்ன புது விஷயங்கள் வந்து உருவாகுது அப்படின்றத அப்கமிங் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.